Bharathi Ula 2023 சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்குவோர் Techno Products, Thabams Group of Companies, Auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் விசு கல்வி அறக்கட்டளை.
வருகவே வருகவே வணங்கி பாடுகின்றேன் வருகவே.
எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே. எந்தையும் தாயும் மகிழ்ந்து குலாவி இருந்ததும் இந்நாடே. அதன் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே. அதன் முந்தையர் ஆயிரம் ஆண்டுகள் வாழ்ந்து முடிந்ததும் இந்நாடே. அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணம் வளர்ந்து சிறந்ததும் இந்நாடே. அவர் சிந்தையில் ஆயிரம் எண்ணம் வளர்ந்து சிறந்ததும் இந்நாடே. இதை வந்தனை கூறி மனத்தில் இருத்தி என் வாயுற வாழ்த்தேனா. இதை வந்தனை கூறி மனத்தில் இருத்தி என் வாயுற வாழ்த்தேனா. இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனா.
bharathi நிறைய கவிதை நூல்கள் படைத்தாரு, எழுதினாருன்னு பேசுறோம். ஆனா அவர் எந்த கவிதை நூலையும் படைக்கல, எழுதல. அவர் வந்து பாடினார். எல்லா கவிதை நூல்களையும் எழுதல, பின்னாளில் நினைவு கூறப்பட்டு எழுதப்பட்டது. ஆனா bharathi வந்து போற போக்குல ஒரு கவிதையை பாட்டா பாடிட்டு போயிடுவாரு. எவ்வளோ பெரிய கலைஞர், ஆனா நம்மள மாதிரி பணக்காரர் கிடையாது, ஏழ்மையானவர். அவர் எழுதுறதுக்கு மை இருக்காதுன்னு சொல்லுவாங்க, தாள் இருக்காதுன்னு சொல்லுவாங்க அந்த காலத்துல அவர் எழுதும்போது. அப்படி வாழ்ந்தாரு. அப்படிப்பட்ட சூழ்நிலையில கூட bharathiyar வாயிலிருந்து ஒரு வார்த்தை வந்துட்டே இருக்கும், எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் என் இறைவா அப்படின்னு எந்நேரமும் சொல்லிட்டே இருப்பாராம். அந்த தைரியமும் அந்த துணிச்சலும் அவருக்கு எப்படி வந்ததுன்னு தெரியாது. bharathiyar பார்த்தீங்கன்னா மதுரையில சேதுபதி ஸ்கூல் இருக்கு. அந்த ஸ்கூல்ல வந்து சண்முகம் அப்படிங்கிறவர் விடுமுறை எடுத்த 30 நாள் லீவ்ல வந்து இவர் ஒரு துணை பேராசிரியராக போயிருக்காரு. அந்த ஸ்கூல்ல அவருக்கு சிலை வைக்கப்பட்டிருக்கு. அங்க 30 ஆண்டுகள் பணிபுரிஞ்ச சண்முகம் அப்படிங்கிறவருக்கு சிலை வைக்கப்படாம 30 நாள் மட்டுமே பணிபுரிஞ்ச bharathikகு அங்க சிலை இருக்கிறது பெருமைக்குரிய விஷயம். ஒரு தாழ்ந்த ஜாதி பையனுக்கு பூணூல் போட்டு விட்டாராம் bharathiyar. பிராமணருடைய தெருவே அவங்களுக்கானது. அங்க ஒரு தாழ்ந்த ஜாதி பையனை கூட்டிட்டு வந்து பூணூல் போடுறது எவ்வளவு பெரிய விஷயம். எல்லாரும் எப்படி புறம் பேசுவாங்க, இவனடா வச்சு எந்த ஜாதி பையனை கூட்டிட்டு வந்துட்டான் அப்படின்னு இல்லாம கனகலிங்கம்ங்கிறவனுக்கு பூணூல் போட்டு உனக்கு இது யார் போட்டது, உன்னை யாரை கேட்டாலும் bharathini என் பேரை சொல்லு அப்படின்னு சொல்லி தைரியமா சொன்னவர் நம்ம bharathiyarனு சொல்லுவாங்க.
பெண் விடுதலையை மூச்சாக கொண்டவன், எழுத்தாயுதத்தால் பெண் உரிமையை வரைந்தவன், ஆணாதிக்க சமுதாயத்தை எழுத்தாணியால் அறைந்தவன், சாதி என்னும் சாவுக்கு சவுக்கடி கொடுத்தவன், பெண் கல்வியும் பொருளாதார சுதந்திரமே பெண் விடுதலையின் ஊற்றென முழங்கியவன் எவன்? அவனே bharathi. பெண் விடுதலைக்காக பெண்ணின் மனதில் சுதந்திர வேட்கையை தூண்டியவன், பெண்கள் என்றாலே சிறகடித்து வானில் பறக்கக்கூடியவர்கள் என்று கூறியவன், தன்னுடைய கருத்துக்களை கவிதைகளாலும் எழுத்துக்களாலும் பெண்கள் மனதில் தீயாய் பதித்தவன் இவனே. எவற்றையெல்லாம் பெண்ணின் அடையாளங்களாக, பெண்களின் கூறுகளாக கூறப்பட்டு சித்தரிக்கப்பட்டதோ அவற்றையெல்லாம் மாற்றி அமைத்தவன் bharathi. அச்சம், மடம், நாணம், பயிர்ப்பு என அனைத்தும் பெண்களின் கல்யாண குணங்களாக பார்க்கப்பட்ட பொழுது அச்சமும் நாணமும் நாய்கட்கு வேண்டும் என்றவன் bharathi. கணவனுக்கு பின்னால் ஒளிந்து மனைவி வருவதை தடுத்து தன்னுடன் மனைவியை சரி நிகராக நடக்கச் செய்தவன் bharathi. வீட்டில் முடங்கி கண்டவர்களை வீர பெண்கள் வெளியில் கொண்டு வருவார்களாம், சாத்திரங்கள் பல பல படைப்பார்களாம், மூட நம்பிக்கைகளை ஒழிப்பார்களாம், ஏந்திய ஆண்கள் போற்றும்படி வாழ்வார்களாம். இப்படியெல்லாம் பலவற்றை ஒரு கன்னியின் சிந்தனைகளாக bharathiyar தன்னுடைய பாட்டிலே எழுதி வடிவமைத்தார். பெண்கள் பலவற்றை மாற்றுவார்கள், மூட நம்பிக்கைகளை ஒழிப்பார்கள், எல்லாத்தையும் மாற்றுவாங்க, மாற்றத்தை கொண்டு வருவார்கள், பெண் உரிமையை பெறுவார்கள் என்று bharathiyar சொன்னாரு. அந்த பெண் உரிமை நமக்கு கிடைத்ததா இல்லையா? இப்போ இந்த நாட்டுல பெண்கள் பல துறையில சாதிச்சுட்டு வராங்க. ஏர் ஓட்டுவதிலிருந்து ஏரோப்ளைன் ஓட்டும் வரை, முதலமைச்சரிலிருந்து பிரதம அமைச்சர் வரை, மூளையிலிருந்து முதல்வர் வரை, வேதனையிலிருந்து வெளிச்சம் வரை, வேரிலிருந்து வீரம் வரை, விதவையிலிருந்து விருட்சகம் வரை, கவலையிலிருந்து கனவு வரை, இலக்கிலிருந்து இமயம் வரை என பலவற்றில் பெண்கள் சாதித்து வந்தார்கள். அடுப்பு ஊதும் பெண்களுக்கு படைப்பு எதற்கு என்று சொன்னவர்களுக்கு மத்தியில் அடுப்பு ஊதுவதற்கு பெண்கள் எதற்கடா என்று நிரூபித்து காட்டினார்கள் இல்லையா பெண்கள்? பெண்ணை நதியாக, மொழியாக, தெய்வமாக, வானமாக பார்க்கும் இதே நாட்டில்தான் ஒவ்வொரு 3 நிமிஷத்திற்கும் ஒரு முறை ஒரு பெண்ணுக்கு எதிரான அநியாயம் இழைக்கப்படுகிறது. ஒவ்வொரு 9 நிமிடத்திற்கு ஒரு முறை ஒரு பெண் சித்திரவதைக்கு உள்ளாக்கப்படுகிறார். ஒவ்வொரு 29 நிமிடங்களுக்கு ஒரு முறை ஒரு பெண் கற்பழிக்கப்படுகிறார். ஒவ்வொரு 59 நிமிடங்களுக்கு ஒரு முறை ஒரு பெண் கொல்லப்படுகிறார். இப்படிப்பட்ட நாட்டில் பெண் விடுதலை எப்படி கிடைத்தது என்று சொல்ல முடியும்? எப்படி பெண் உரிமை கிடைத்தது என்று சொல்ல முடியும்? பெண் தன்னுடைய சுயமரியாதை நிலைநாட்டுவதற்கு ஒவ்வொரு இடத்திலையும் தன்னை மாற்ற வேண்டிய அவசியம் உள்ளது. வீட்டில் ஒரு மாற்றம், வெளியில் ஒரு மாற்றம், வீதியில் ஒரு மாற்றம், வேலையில் ஒரு மாற்றம், இப்படி மாற்றம் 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 என்று ஒவ்வொரு இடத்திலையும் மாற வேண்டிய அவசியம் இருக்கிறது. ஏன் மாற வேண்டும்? எதற்கு மாற வேண்டும்? இனி மாற முடியாது. மாத்திரத்துக்கு பெண்கள் அடிமைகள் இல்லை. எங்களுடைய மாற்றத்தை தாங்க முடியாதவர்கள் அவர்களை மாற்றிக்கொள்ளுங்கள். பெண் விடுதலைக்கு பெண்கள் மாற வேண்டும் என்ற அவசியம் இல்லை, ஆண்கள் பாரதியாராக இல்லை, ஒரு சக பாமர மனிதனாக பெண்களை மதித்தால் மட்டும் போதும், பெண் விடுதலை நிச்சயம் கிடைக்கும் என்று கூறி வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி.
எங்கிருந்து வருகுவதோ ஒலி யாவர் செய்குவதோ அடி தோழி, எங்கிருந்து வருகுவதோ குன்றி நின்றும் வருகுவதோ மாறு கொம்பினின்றும் வருகுவதோ, குன்றி நின்றும் வருகுவதோ மாறு கொம்பினின்றும் வருகுவதோ, வெளி மன்றினின்றும் வருகுவதோ, என்றன் மதி மருண்டிட செய்குதடி தோழி, எங்கிருந்து வருகுவதோ ஒலி யாவர் செய்குவதோ அடி தோழி, எங்கிருந்து வருகுவதோ.
எத்தனையோ கவிஞர்கள் இருக்காங்க, எத்தனையோ அறிஞர்கள் இருக்காங்க. அவர்களுக்கெல்லாம் நாம் நமது கல்லூரியில் விழா எடுத்திருக்கிறோமா என்றால் இல்லை. பாரதியாருக்கென்று நாம் ஒரு விழா எடுத்திருக்கிறோம் என்றால் அதற்கு ஒரு முக்கியமான காரணம் இருக்கிறது. ஏன்னா அவருக்கு வந்து நமக்கு விதை போட்டவர் இல்லையா? அவர் போட்ட விதையில தான் இன்னைக்கு எல்லாரும் இங்கே வந்து உட்காந்துருக்கோம். ஏன்னா பெண்களுக்கு ஒரு காலத்தில் படிப்பு மறுக்கப்பட்ட காலங்கள்லாம் உண்டு இல்லையா? வெளியில போக முடியாத காலங்கள்லாம் இருந்தது. ஆனால் அதை தாண்டி நாம் சாதித்திருக்கிறோம் என்றால் அதற்கு விதை போட்டவர்களை நாம் என்றும் நினைக்க வேண்டும். அந்த வகையில் நான் bharathiyar விழாவை சிறப்பான முறையில் ஒவ்வொரு ஆண்டும் கொண்டாடுகிறோம். யாருக்காவது கவிதை எழுதணும்னு ஆசை இருக்கா? எனக்கு கவிதை எழுதணும்னு ஆசை இருக்குன்னு சொல்றவங்க சொல்லுங்க. உங்களுக்கெல்லாம் ஒன்னே ஒன்று சொல்றேன், பாரதியாருடைய கவிதைகளை எடுத்து படிங்க. படிச்சுக்கிட்டே இருந்தீங்கன்னா அதை சும்மா படிக்கக்கூடாது. பரீட்சை எழுதுறதுக்காக எழுதுறோம்ல, மதிப்பெண் வாங்குறதுக்காக முதல் நாள் நைட்டில் உட்காந்து அவசர அவசரமாக படிச்சுட்டு அடுத்த நாள் காலையில் வந்து பேப்பரில் கொட்டிட்டு அப்புறம் மார்க் இல்லைன்னு உட்காந்து அழுதுட்டு இருக்கோம்ல, அப்படிலாம் இருக்கக்கூடாது. எப்படி படிக்கணும்? அதை உணர்ந்து புரிந்து ரசித்து அவர் எப்படி ஒவ்வொன்றத்தையும் எப்படி பாடியிருக்காரு, இயற்கையை எப்படி ரசிச்சிருக்காரு, ஒவ்வொருத்தங்களையும் எப்படி பாராட்டியிருக்காரு, எவ்வளவு உள்ளன்போடு அவர் இருக்கிறாரு, அகத்துக்குள்ள எவ்வளவு அன்பொழுக அந்த பாடல்களை எழுதியிருக்காரு. அந்த பொண்ணு சொன்னது மாதிரி நம்மெல்லாம் பணக்கார, அவர் மட்டும் ஏழை. ஒருத்தவங்க சொன்னாங்க பேசும்போது, நம்மள மாதிரி பணக்காரர் இல்லை, அவர் ஏழை. நம்மெல்லாம் பணக்காரங்களா? ஆனால் நம்மளை விட வறுமையில இருந்தவர் bharathi. அப்படி இருக்கும்போது கூட இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லாவற்றையும் பார்த்து இன்பமாக எத்தனை கோடி இன்பம் வைத்தாய் இறைவான்னு அவர் பாடினார் இல்லையா? அப்படி நாம் நம்மை வளர்த்து கொள்ள வேண்டும். தயவு செய்து மாணவிகளே, யாரையும் நம்பி ஏமாந்துராம உங்க காலில் நீங்க நிக்கிற வரைக்கும் நீங்க சம்பாதிக்கணும். உங்களை சார்ந்து ஒருவர் இருக்க வேண்டுமே தவிர நீ பிறரை சார்ந்து வாழக்கூடாது என்ற ஒரு நினைவை மட்டும் உங்கள் வாழ்வில் நிறுத்தி கொண்டு நீங்கள் வெற்றி பெற வேண்டும் என்று சொல்லி இந்த வாய்ப்புக்கு நன்றி கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.
வாழ்க்கை என்பது இப்போது நம்ம பார்க்கறது கிடையாது, இதுக்கப்புறமும் வாழ்க்கை இருக்கு. அந்த வாழ்க்கையை படிநிலைகளை ஒவ்வொன்றாக நம்ம கடந்து சென்று இந்த கஷ்டங்களை எல்லாம் துன்பங்களை எல்லாம் நம் மிகச்சரியாக புரிந்து கொண்டு கடந்து செல்ல வேண்டும். இடையில தவறான முடிவுகள் எடுப்பதற்காக மனசு ஒடிஞ்சு போகும். அந்த நேரங்கள் எல்லாம் வந்து பாரதியினுடைய இந்த வைர வரிகள் முன்னாடி வந்து நிக்கணும். அப்போதான் நாமும் வாழ்க்கையிலே சாதனை பெண்மணியாக நிமிர்ந்து நிக்க முடியும். bharathi நிறைய நிறைய கவிதைகளிலே நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்கான். சாத்திரங்கள் பல பல கற்பராம், சௌரியங்கள் பல பல செய்வராம், மூட கட்டுக்கள் யாவும் தகர்ப்பராம், மூட நம்பிக்கை யாவும் அழிப்பராம், காத்து மானிடர் செய்கையெல்லாம் கடவுளர்க்கினிதாய் சமைப்பராம், ஏத்தி ஆண்மக்கள் போற்றிட வாழ்வராம், இளைய நங்கையின் எண்ணங்கள் கேட்டீரோ. ரொம்ப அழகா சொன்னா இன்னைக்கு நடந்திருக்கு. ஏர் உழும் துறையிலிருந்து ஏரோபிளைன் ஓட்டும் தொழில் வரைக்குமே எல்லா விஷயங்களிலுமே பெண்கள் கோலோச்சி இருக்கிறார்கள். ஆக இந்த நிலை நம்ம தைரியமா இருக்கணும் எப்போதுமே, இன்று மட்டும் கிடையாது, எப்போதுமே எப்போதுமே நாம் தைரியமாக இருக்க வேண்டும். அதற்கு பாரதியின் கவிதைகளை வந்து நாம் படிப்பதோடு நின்று விடாமல் வாழ்க்கை பயணத்திலே இந்த பாரதியின் கவிதைகளை நினைவு வைத்துக் கொண்டு நாம் கடந்து செல்ல வேண்டும். அதற்காக தான் இந்த bharathi உலாவை நடத்துறோம்.
பெண்கள் சுதந்திரம்லாம் கேட்கலாம், தப்பு இல்லை. ஆனால் நம்ம வந்து நம்ம கடமையை கரெக்டாக பண்ணணும். பெற்றவங்களுக்கு ஆசிரியர்களுக்கு மரியாதையாக இருக்கணும். ஏன்னா இப்போ இருக்கிற ஜென்ரேஷன் நிறைய கெட்டு போகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. அதனால் நான் ஒரு அம்மா மாதிரி நினச்சி சொல்கிறேன் உங்ககிட்டலாம். நீங்கள்லாம் நல்ல ஒரு எக்ஸாம்பிளாக இருக்கணும். நம்ம நல்லா எக்ஸாம்பிளாக நல்ல ஒரு குணங்களோடு வாழ்ந்தாதான் நம்ம குடும்பம் நிம்மதியாக இருக்கும். நம்மளுக்கு பிறக்கிற குழந்தைங்களும் நல்ல குழந்தைங்களா வருவாங்க. எல்லாரையும் மதிக்க தெரியணும், நேர்மையாக இருக்கணும். நிச்சயமாக கடவுள் தானே எல்லா நல்லதும் கொடுப்பார்.
உங்க எல்லாருக்குமே தெரியும், அப்துல் கலாம் அவர்கள் கனவு காணுங்கள் அப்படின்னு சொன்னாருங்கிறது இன்னைக்கு எல்லாருக்குமே தெரியும். அவர் கனவு காணுங்கள்னு ஊக்கப்படுத்தி உங்களை எல்லாம் சொன்னதை எப்படியெல்லாம் கனவு காணலாம்னு டீட்டெயில் பண்ணினது bharathiyar. அவர் இருந்த காலகட்டமே ரொம்ப கம்மி. 1921 அவர் மறைந்து போய் விடுகிறார். அப்போ 47 தான் சுதந்திரம் கிடைக்கிறது. அதுக்கு முன்னாடி எத்தனை வருஷம் முன்னாடி அப்பவே ஆடுவோமே பள்ளு பாடுவோமே ஆனந்த சுதந்திரம் அடைந்து விட்டோம் என்று விஷுவலைஸ் பண்ணிட்டார். ஸோ நம்மளோட சக்சஸை இப்போ சொல்றாங்க சைக்காலஜியில், whatever you want to do. நான் ஒரு கப்பு வாங்கணும்னு நினைச்சேன் அப்படின்னாக்க நம்ம வாங்கிட்டா மாதிரியும், மேடையில் நமக்கு அவ்வளோ பெரிய கப்பு கொடுக்குற மாதிரியும், கை தட்டுற மாதிரியும் நீங்க விஷுவலைஸ் பண்ணுங்க, you will go towards தட்னு சொல்றாங்க. அப்போ bharathiyar அப்படி விஷுவலைஸ் பண்ணியிருக்கார், எல்லாத்தையும் நம்மளால முடியும் அப்படிங்கிறத விஷுவலைஸ் பண்ணிட்டார். இந்த கல்லூரி நிறுவனர் திரு sethu kumanan அவர்களை பற்றி எத்தனை பேர் தெரிஞ்சுட்டு இருக்கீங்க? எத்தனை பேருக்கு அவரோட பயோகிராஃபி தெரியும்? கை தூக்குங்க பார்க்கலாம். அதை முதல்ல புஸ்தகமா போட்டு நீங்க எல்லார் கையிலையும் கொடுக்கணும். ஏன்னா இந்த ரோல் மாடலை நீங்க வெளியில தேடவே வேண்டாம். அப்படி அவர் இந்த chennai க்கு வரும் பொழுது அவர் சினிமா எடுக்கணும்னு வரார். சினிமா எடுக்கணும்னு வரார், வந்து அதற்கான முயற்சிகள்லாம் பண்றார். அப்பதான் தெரியுது அதெல்லாம் அவ்வளவு சுலபம் இல்லை. இந்த சமுதாயத்திற்கு ஏதாவது பண்ணணும்னு நினைக்கிறார். அதற்கு கல்விதான், கல்வி சொல்லிக் கொடுக்கணும். 8 மாணவர்களோ 10 மாணவர்களோ வச்சுட்டு முதல்ல ஒன்று ஒரு ஸ்கூல் ஆரம்பிக்கிறார். நம்ப முடிகிறதா? இன்னைக்கு ஆயிரக்கணக்கில் மாணவர்கள் படித்து ஒரு ஃபேக்டரி மாதிரி வருஷ வருஷம் வெளியில அமைச்சிட்டு இருக்கார். அது எங்கிருந்து வந்தது? அந்த கனவு காணுங்கள் அப்படிங்கிறது அந்த இடத்துல இருந்து வந்தது. இப்ப எங்க தலைமுறை பெண்களை எடுத்துட்டா, நாங்க வந்து 54ல பிறந்தோம் அப்படின்னா சுதந்திரம் கிடைத்த காலத்துக்கு பக்கத்துல நாங்கெல்லாம் பிறந்திருப்போம். அப்பொழுதெல்லாம் இதே நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை நிலத்தினில் யாருக்கும் வஞ்சாத நெறிகள் திமிர்ந்த ஞான செருக்கும் இருப்பதால் செம்மை மாதர் திரும்புவதில்லையா. இதையெல்லாம் உணர்ச்சி பொங்க பொங்க பேசுவோம். ஏன்னா அப்ப நிமிர்ந்த நடையே கஷ்டம் எங்களுக்கு. குனிஞ்சு நட, தரைய பார்த்து நட, திமிர்ந்த ஞான செருக்கு. இப்ப எல்லாரும் திமிர்ந்த செருக்கு மாத்திரம் புரிஞ்சுக்கிறீங்க. செருக்குன்னா கர்வம். என்ன கர்வம்னு புரிஞ்சுக்கலாம். அந்த கர்வம் வந்து ஞான செருக்கு. ஞானம்னா உங்களோட நாலேஜ். நாலேஜ் இருக்கும் பொழுது பேச்சு தானே வரும். நீங்க சொல்ற எல்லாத்துலயுமே அந்த லைஃப் இருக்கும் இல்லையா? அந்த ஞான செருக்கு வேணும். அப்போ அதுவே எங்களுக்கு பிரமிப்பா இருக்கும். நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையோட நீங்க இருக்கணும்னா அந்த நிமிர்ந்த நடை 7 அடி இருந்தா 6 அடி இருந்தாதான் வரும்னு இல்லை. இன்னைக்கு நம்மளுடைய ஜனாதிபதி முர்மு அவர்கள் எப்படி இருக்கிறார்கள்? அந்த பதவியெல்லாம் வர்றதுக்கு முன்னாடி நீங்க பார்த்தா என்ன சொல்லியிருப்பீங்க? எங்கேயோ வீட்டு வேலை செய்யறாங்கன்னு சொல்லியிருப்பீங்க. இன்னைக்கு யார் அவங்க? She is the first lady of our country. அப்ப அவங்க நடந்து வரும்பொழுது அந்த கம்பீரம் தெரிகிறதே, அதுதான் நிமிர்ந்த நன்னடை. அந்த நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வை அதெல்லாம் வரணும்னு நீங்க ஆசைப்பட்டால் அது எப்படி வரும்? உள்ளிருந்து வரும். அந்த உள்ளிருந்து வர்றதுக்கு நான் I should be a clean person.
Clean in the sense, in all respects. அதற்கு அந்த கிளீன்ற வார்த்தைக்கு அர்த்தத்தை நீங்களே புரிஞ்சுக்கோங்க. குணத்தினால், செயலால் எல்லாத்துலேயும் நான் கிளீனா இருக்கேனா அப்படிங்கிறத யோசித்து கொண்டால், இந்த இன்னையுடைய செய்தியா நான் சொல்ல போறது அது ஒன்னே ஒன்றுதான். நிமிர்ந்த நன்னடை நேர்கொண்ட பார்வையை மறந்தே விடாதீர்கள். வாழ்க்கை அதை உங்களை எங்கே கொண்டு செல்கிறது என்பதை நிச்சயமாக நீங்களே உணர்வீர்கள். வாய்ப்புக்கு நன்றி, வணக்கம்.
மக்கள் துங்க முயர்ந்து வளர்க்கென கோயில்கள் சூழ்ந்ததும் இந்நாடே. பின்னர் அங்கவர் மாய அவருடற் பூந்துகள் ஆர்ந்ததும் இந்நாடே. பின்னர் அங்கவர் மாய அவருடற் பூந்துகள் ஆர்ந்ததும் இந்நாடே. இதை வந்தே மாதரம் வந்தே மாதரம் என்று வணங்கேனோ.
Bharathi Ula 2023 சந்திர மண்டலத்தியல் கண்டு தெளிவோம். வழங்கியோர் Techno Products, Thabam Group of Companies, auditor NRK, Savitri Foundation, Manivasagar Pathippagam, Sai Group of Matrimonials மற்றும் திசு கல்வி அறக்கட்டளை.